ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ரீசன் வந்து லீவ் விட்டனால நல்லா பெங்களூரில் சுற்றி பார்க்க போயிட்டோம். அதை ஒரு மினி லாகாக நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டிப்ஸுமே சொல்லியிருக்கேங்க. பிரியாணி செஞ்சு அதில் காரமும் உப்பும் கம்மியாக போச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னும், பெங்களூரில் எங்கெங்கே சுற்றி பார்க்க போனோம் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினேன்னு சொல்லி இந்த வீடியோ எண்டில் காமிச்சிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம பிரியாணியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இதில் கொஞ்சம் உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நம்ம ஒரு 1.5 கிலோ 2 கிலோ பிரியாணி செஞ்சுருப்போம். ஆனால் உப்பு காரம் மட்டும் கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா அதை அழகாக ஈஸியாக இதை சரி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தாங்க. நல்லா டேஸ்டியாக பிரியாணி செஞ்சு கொஞ்சம் உப்பு கம்மியாக போனாலுமே அது ருசி இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம சமைக்கிற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து சன்ஃப்ளவர் அந்த மாதிரி நம்ம சமைக்கிற எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெயோ சேர்க்கக்கூடாது. சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். மெயின் ரீசனே ஏன்னா நெய்யே தேங்காய் எண்ணெய்லாம் வந்து உப்பு காரம் எல்லாத்தையுமே கம்மி பண்ணிடும். அதில் இருக்க கொஞ்சம் இனிப்பு சுவையினால நம்ம என்ன தான் உப்பு காரம் போட்டாலும் கம்மியாயிரும். அதனால் சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம நார்மலாக சமைக்கிற எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சு அந்த எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆன உடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் உப்பு தேவையோ அதை வந்து இந்த எண்ணெய் வந்து பொரிஞ்சு வரக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி நுரைச்சி தான் வரணும். இந்த மாதிரி வந்த உடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப கருக விடக்கூடாது. அந்த மாதிரி கருக விட்டோம் அப்படின்னா அந்த மிளகாத்தூள் எல்லாம் என்ன ஆயிரும் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். லைட்டாக ஹீட் பண்ணி இந்த அளவுக்கு நுரைச்சி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து செஞ்ச ரெசிபியில் வந்து காரம் மட்டும் கம்மியாக இருந்தனால நான் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்திருக்கேங்க. உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும் போதே உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம பிரியாணி செஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த டவரால் இந்த எண்ணெயை மேலே இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் நைட்டு பிரியாணி சூடு பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா சூடு பண்ணி எடுத்தாலும் அந்த காரம் வந்து அப்படியே நல்லா பிரியாணியில் பிடிச்சிரும். அல்லது நீங்கள் பிரியாணி செஞ்சு வச்சுட்டு ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு உப்பு காரமும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா சேர்த்து நைட்டாக அந்த நுர மாதிரி பொங்கி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா சிம்லையே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதில் கரெக்டான ஈக்குவலான உப்பு காரம் எல்லாமே வந்துடும். ரொம்ப சிம்பிளான ஐடியா. நம்ம ஒரு 2 கிலோ 3 கிலோ பிரியாணி செய்யும் போது உப்பு காரம் கம்மியாக போச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாதுங்க. பிரியாணி நம்ம எப்படி செஞ்சு வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். நான் செஞ்ச ரெசிபிலையும் இந்த மாதிரி ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே பிரியாணி செய்யும் போது உப்பு கம்மியாக போச்சுன்னா அந்த சாப்பாடு ருசி இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் பிரியாணியை நல்லா டேஸ்டியாக மாற்றிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
இதை வந்து நல்லா சிம்லையே வச்சு நம்ம அடுப்பில் ஹீட் பண்ணி எடுத்தோம்னா எந்த ஒரு அந்த நம்ம உப்பு சேர்த்திருக்கிறதோ அல்லது மிளகாத்தூள் சேர்த்திருக்கிற ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இதே மாதிரி நம்ம பிரியாணியில் உப்பும் காரமும் நம்ம அதிகமாக போட்டுட்டோம், நம்ம பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நெய்யை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நெய் வந்து காரத்தையும் உப்பையும் ஈக்குவல் பண்ணிடும், நார்மலான டேஸ்ட்டுக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் முக்கியமான திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம் அப்படின்னா ஒரு மார்க்கெட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே வாங்கிக்கிட்டோம். இங்கே பெங்களூரை பொறுத்த வரைக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து மிக்சடாக நம்ம எல்லா காய்கறிகளும் 1/4 கிலோ எடுக்கலாம், 100 கிராம் இந்த மாதிரி கலந்து 1 kg எடுத்தாலுமே வந்து 40 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் தாங்க வரும். 1 கிலோ காய்கறிகள் வந்து மொத்தமாக மிக்சடாக நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்தால் கூட 40 ரூபா தான். நமக்கு எந்த குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். காய்கறிகள் எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு டிமார்ட்டுக்கு போயிருந்தோம். ஏன்னா டிமார்ட் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நைட்டு ஒரு 8:30 மணி ஆயிரும். அன்டைமில் போய் நம்ம வெஜிடபிள் வாங்க முடியாதுங்கிறதுக்காக வெளிச்சமாக இருக்கும் போதே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் டிமார்ட்டில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் இருந்துச்சுங்க. 40 ரூபா லேஸ் பாக்கெட் அப்படின்னா 20 ரூபா அந்த மாதிரி டிமார்ட் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து ஆஃபரில் தான் இருக்கும். எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருக்கும். நான் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் முக்கியமான திங்ஸு, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வேண்டிய திங்ஸ்லாம் வந்து டிமார்ட்லேயே வாங்கிக்கிட்டேங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்து ஓவர் ரேட்டு. ஒரு பாக்ஸ் எடுத்தாலே 75 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்கும். ஆனால் டிமார்ட்டில் கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், திங்ஸுடைய ரேட்டுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறனால எல்லா பக்கமும் நல்லா சுற்றி பார்த்து எங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் அல்லது ஏதோ ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வீட்லேயே நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ ரேட்குள்ளே தான் நம்ம இந்த திங்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய மணி சேவ் ஆகும். நம்ம பார்த்ததெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அது ஒரு அமௌண்ட் வந்து போய்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது நமக்கு பார்க்குறதெல்லாம் வாங்கணும்னு தோணும். அந்த மாதிரி வாங்காமல் நம்ம என்னென்ன தேவைன்னு நினச்சிட்டு போகணுமோ அந்த திங்ஸ் மட்டும் வாங்கினாலே வந்து நமக்கு வந்து நம்ம அமௌண்ட்குள்ளேயே வந்து அந்த ரேட் வந்துடும். இல்லைன்னா நிறைய அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வாங்கினேன். ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே வந்து ஒன் பாட்டில் எடுத்தாலே 100 ருபீஸ், 80 ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். இங்கே டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் 21 ருபீஸ், 30 ருபீஸ் அப்படி தான் வந்து வாட்டர் பாட்டில் எல்லாமே இருந்துச்சு. அதனால் குழந்தைங்களுக்கு அப்புறம் வீட்டுக்கு தேவையான வாட்டர் பாட்டில்லாம் வந்து ஒரு 4-5 பாட்டில் எடுத்திருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான டவல், லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுற மாதிரி டவல் வந்து ஒரு 3 டவல் எடுத்தேன். இது வந்து 39 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதனால் வந்து இது ஒரு 3 கலர் எடுத்தேங்க.
டவலுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்துச்சுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பெரிய டவல் வந்து 99 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பாத்திங் டவல் நம்ம குளிச்சுட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷால்லாம் வந்து 100 ருபீஸ், அப்புறம் வந்து 150 அந்த மாதிரி போட்டுருந்துச்சு. அதனால் இதுலேயும் நமக்கு தேவையானது ஒரு ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் எடுத்தேன். அதிகமாக புர்கா வியர் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஷால் நிறைய வச்சுருப்பாங்க. அதனால் வந்து நான் வந்து கலர் கலராக ஷால் வியர் பண்ணி எங்கே போனாலும் நம்ம வந்து வெளியே சுற்றிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஷால் தேவைப்படும். அதனால் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஷால் மட்டும் யூஸாக இருக்கும் அப்படின்னு எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன ஹேண்ட்பேக் ஒன்று எடுத்தேன். ஒரு ஃபோனு, ஒரு வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி போட்டு எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னா எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்தேன். இது வந்து 200 ருபீஸ் அப்படின்னு வந்துச்சு. குழந்தைங்களுக்கு பாக்ஸ் எடுத்தேங்க. இந்த குட்டி பாக்ஸ் வந்து 25 ருபீஸ். அப்புறம் இந்த கார் மாதிரி போட்டிருக்கிறது வந்து குழந்தைங்கள்லாம் ஆசைப்பட்டு இந்த கார் தான் வேணும்னு சொல்லி வாங்கினால அது வந்து 140 ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த எரேசர் வந்து 35 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்துச்சு. உள்ளே வந்து 5 எரேசர் இருந்துச்சு. பைனாப்பிள், ஸ்ட்ராபெரி, வாட்டர்மெலன் இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு ரெண்டு எடுத்தேன். அப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வந்து, அதாவது வெஜிடபிள்லாம் நம்ம பொரிக்கிறோம், காய்கறியெல்லாம் பொரிக்கிறோம் அப்படின்னா அது எடுத்து வைக்கிறதுக்கு அந்த ஸ்பூன் ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. என்கிட்ட இந்த மாதிரி ஸ்பூனே இல்லாதனால ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்தேன். அப்புறம் பென்சில் பாக்ஸ் ரெண்டு, ஒரு நெயில் கட்டர் ஒன்று எடுத்தேன். இவ்வளோ தாங்க நான் எடுத்த பொருட்கள் எல்லாமே இவ்வளோ தான். ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் மட்டும் எடுத்தேன். ஏன்னா இந்த இயர் வந்து பேபியை ஸ்கூலில் சேர்த்திட்டோம் அப்படின்னா வீட்டில் சின்ன டிஃபன் பாக்ஸ் இல்லை அப்படிங்கிறனால எடுத்தேன். அது 150 ருபீஸ், ஆனால் ஆஃபரில் வந்து 89 ருபீஸ் அப்படின்னு வாங்கினேன். இவ்வளோ தான் நான் எடுத்த பொருட்கள் எல்லாமே. நான் என்ன வாங்கணும்னு நினச்சி போனேனோ அது மட்டும் தாங்க வாங்கிட்டு வந்தேன். எந்த ஒரு பொருளுமே வந்து எக்ஸ்ட்ராவே வாங்கலை. நம்ம என்ன வாங்கணும்னு நினச்சி போனோமோ அதை மட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாலே நமக்கு வந்து பாதி செலவு வந்து கம்மியாயிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய மச்சினிச்சியும் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அதையுமே இந்த வீடியோவில் காட்ட சொல்லியிருந்தாங்க. அதையுமே நான் இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நான் எடுத்த மாதிரியே ஷாலு, பாக்ஸு, வாட்டர் பாட்டில், அப்புறம் வந்து ஸ்பூனு, இந்த மாதிரி பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருந்தாங்க. இந்த பாக்ஸு 6 பாக்ஸ் வந்து 99 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இதுவுமே வாங்கியிருந்தாங்க. இந்த பொருட்கள் தாங்க நாங்கள் எல்லாமே வந்து பெங்களூரில் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸும் இனிமேல் டிப்ஸுமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் எல்லாத்தையுமே விசிட் பண்ணி பாருங்கள். இந்த லாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.